ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் அல்லது ஏப்ரல் மாதத்தில் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு ஜோடி சிங்கம் வாங்கினார். அவை ஸ்வஸ்திக் பிலிம்ஸ் அரங்கில் பராமரிக்கப்பட்டன. ஒரு நாள் மதியம் பள்ளி விட்டு வந்த பெரியவர் சக்கரபாணி அவர்களின் குழந்தைகள் அந்த சிங்கங்களை பார்க்க அழைத்து செல்லப்பட்ட போது அப்படி ஒரு துர்நாற்றம் அங்கே. அவர்கள் வாந்தி எடுத்து விடுகின்றனர். சிறிது நாட்கள் கழித்து ஒரு பெரிய கூண்டு தயாராகி அவை அங்கே அடைக்கப்பட்டன. நம்மவர் போய் அடிக்கடி பார்வையிட்டு வந்தார். ராஜா ராணி என்று அந்த சிங்கங்களுக்கு பெயர் வைக்கப்பட்டன. தோட்டக்காரர் மணி சமையல் வேலைகள் தவிர அந்த சிங்கங்களுக்கு நன்கு கழுவி சுத்தம் செய்யப்பட்ட ஆட்டு இறைச்சியை அவர்களுக்கு உணவாக கொடுத்து பராமரித்து வந்தார். ஒரு நாள் பவானி என்ற படத்தின் படப்பிடிப்பு அந்த ஸ்வஸ்திக் அரங்கில் மாடியில் நடைபெறும் போது சிங்கங்களை நடைபயிற்சி போல அழைத்து கொண்டு வாசல் கேட்டு அருகில் சங்கிலிகளுடன் அழைத்து கொண்டு மணி வர, ராணி சிங்கத்தின் சங்கிலி சற்று தளர்ந்து இருக்க, ராஜா சிங்கத்தின் கண்ணில் ஏதோ காயம் போல இருக்க அதை மணி அவர்கள் பார்த்து கொண்டு இருக்கும்போது சற்றே திறந்து இருந்த வாசல் கேட் வழியாக ராணி சிட்டாய் வெளியே ஓடி எதிர்பக்கம் ஒரு கம்பில் கட்டப்பட்டு இருந்த ஒரு எருமை மாட்டை முழு பலம் கொண்டு ராணி அறைய, நகங்கள் வெட்டுப்பட்டு இருந்ததால் அந்த மாடு தப்ப மாடு முழு பலம் கொண்டு கட்டப்பட்டு இருந்த கம்பியை பிடுங்கிக் கொண்டு ஓட்டம் பிடிக்க, படப்பிடிப்பில் இருந்த நடிகர்கள் மேலே இருந்து பார்த்து கொண்டு இருக்க, இரண்டு வீடுகள் தள்ளி ராவ் பகதூர் ராம் சாஸ்திரி வீட்டில் சிங்கம் நுழைய, அவர் தங்கை அலறி வீட்டுக்குள் ஓடி கதவை மூடிக்கொள்ள, சிங்கம் கதவை சுரண்ட அதற்குள் ராஜாவை கட்டி போட்டு வந்த மணி ராணி அருகில் போக, ராணி அவர் மேல் பாய இருவரும் உருண்டு புரண்டு தன் கையில் கொண்டு வந்த ஒரு சுருள் கம்பி போல இருந்ததைக் கொண்டு ராணி வாயில் நுழைக்க அதன் இரண்டு பற்கள் தெரித்து கீழே விழ, பின் ஒரு வழியாக அந்த ராணியை தூக்கி கொண்டு கூண்டில் கொண்டு மணி போட்டு காயம் கண்ட இடத்தில் இரத்த கசிவு நின்ற பின் உணவு கொடுக்கப்பட்டது. சில மாதங்களில் ராஜா இறந்துவிட ஆறு மாதங்கள் கழித்து பதப்படுத்தப்பட்ட அதன் உடலை முதலில் லாயிட் சாலை வீட்டிலும் பின் தலைவரின் ராமாவரம் வீட்டில் தலைவர் மாடிக்கு போகும் படிகள் இருக்கும் அறையில் அந்த ராஜா வைக்கப்பட்டு பின் தலைவரின் நினைவு இல்லத்தை இன்று அலங்கரித்துக் கொண்டு இருக்கிறது. கொஞ்ச காலம் கழித்து மூர் மார்க்கெட் அருகில் முதலில் இருந்த மிருகக்காட்சி அரங்கில் விடப்பட்ட ராணி பின் சென்னை வண்டலூர் ஜூவில் விடப்பட்டு அங்கே இறந்தது. தலைவர் நடித்த அடிமை பெண் சிங்கத்துக்கும் தலைவர் நினைவு இல்லத்தில் இருக்கும் சிங்கத்துக்கும் தொடர்பு கிடையாது என்பதை தெளிவுபடுத்தவே இந்த பதிவு. சிங்கம் வளர்த்த தங்கம் எம்ஜிஆர் புகழ் வாழ்க.